الحمد لله الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وبشر الذين آمنوا وعملوا الصالحات أن لهم جنات تجري من تحتها الأنهار. وقال النبي صلى الله عليه وسلم: من صلى صلاتنا واستقبل قبلتنا وأكل ذبيحتنا فذلك المسلم الذي له ذمة الله وذمة رسوله فلا تغفروا له. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் என்றென்றும் நம்முடைய உயிருக்கும் மேலான உத்தம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரவுசா ஷரீஃபையும் ஜியாரத் செய்யக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தந்தருள்வானாக. குறிப்பாக சலாத்தும் சலாமும் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபே தாபியீன்கள், உலமாக்கள், வலிமார்கள், இமாம்கள், இறைநேசர்கள், நாதாக்கள், சாலிஹீன்கள், சித்திகீன்கள், ஷுஹதாக்கள், தியாகிகள், ஹுஃபாதுகள், ஹுஜ்ஜாஜுகள், உம்மார்கள், அனைத்து முஸ்லிம்கள் மீதும் நிறைவாகவும் முழுமையாகவும் உண்டாகட்டுமாக. ஆமீன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, அன்புக்குரியவர்களே, நாம் அல்லாஹ்விடத்தில் எதை கேட்க வேண்டும், எப்படி கேட்க வேண்டும், நாம் எதை கேட்டுக்கொண்டிருக்கின்றோம், எப்படி கேட்டுக்கொண்டிருக்கின்றோம் என்பதை சில ஆதாரங்களுடன் நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். உலகம், அதற்கு பேர்தான் துன்யா. துன்யா என்பது குறுகிய காலம், இம்மை என்பது குறுகிய காலம். அடுத்த நூற்றாண்டில் எத்தனை பேர் இங்கே இருக்க போகிறோம் நமக்கு தெரியாது. இருப்போமா? இன்ஷா அல்லாஹ் கியாமத் ஏற்படலைன்னா பள்ளி இருக்கலாம், நம்ம இருக்க மாட்டோம். மறுமை கபருடைய வாழ்க்கையிலிருந்து ஆரம்பிக்குது. மறுமை ஜீனா மர்னா நஹி ஹே, மர்னே கே பாத் தவீல் ஜிந்தகி ஹே. இறந்த பிறகு நீண்ட ஒரு வாழ்க்கை இருக்கிறது, முடிவில்லாத வாழ்க்கை. எனவேதான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கேட்கும் பொழுது சலுல்லாஹ ஜன்னத்தல் ஃபிர்தௌஸல் அஅலா. அல்லாஹ்ட்ட என்ன கேளுங்க, ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ், உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கேளுங்கன்னு சொன்னாங்க. நம்ம யோசிச்சு பார்க்கணும், நம்ம என்னென்ன கேட்கிறோம்னு. என்னென்ன கேட்கிறோம்? ஒரு நபர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட வந்தாங்க. நபி அவர்கள் மகிழ்ச்சியாக இருந்தார்கள். பெரும்பாலும் அப்படித்தான் இருப்பார்கள். மார்க்க ரீதியாக சில பிரச்சனைகள் வரும்போதுதான் நபி அவர்கள் மார்க்கத்திற்காக கண்ணீர் சிந்திருக்கிறார்களே தவிர உலகத்திற்காக எங்கேயுமே கண்ணீர் சிந்தியதல்ல. அப்படிப்பட்ட ஒரு தருணத்தில் ஏதாவது கேளுங்களேன்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹ். என்கிட்ட ஏதாவது கேளுங்களேன்னு. நம்ம யாராவது சொல்லுவோமா? ஹதரத் எது வேணா கேளுங்க ஹதரத், சொல்லி தான் பாருங்களேன், நான் என்னென்ன கேட்குறேன்னு தெரியும். ஆ உன்னை ஹதரத்துன்னு நினச்சேன், இந்த மாதிரிலாம் கேட்குற அப்படின்பீங்க. எதை கேட்போம்? வீடு கொடுங்கன்னு கேட்போம், உலகத்தை தானேங்க நாங்கள் கேட்குறோம், நல்ல வேலையை கொடு, அவனுக்கே ஒரு வேலை தான் இருக்குது அப்படின்னு சொன்ன மாதிரி நல்ல வேலையை கொடு. இதுவா ஒரு நோக்கமா? இதெல்லாம் இதெல்லாம் ஒரு நோக்கமா? நல்ல வேலையை கொடு, நல்ல சம்பாத்தியத்தை கொடு, நல்ல ரிசுக்கை கொடு, பரக்கத்தை கொடு. இன்னும் இதுக்கு மேலே என்ன பரக்கத்து தரணும்? நீ காலைல ஒரு காட்சியை பார்த்த, மேலேருந்து சில பொருட்களை அநேகமாக ஒரு பத்தடி மாடின்னு நினைக்கிறேன், அதுக்கு மேலே கூட இருக்கலாம். மேலேருந்து படுக்க என்னென்னோ போடுறாங்க, எடுத்துட்டு ஓடுறாங்க. முன்ன உள்ள எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரியல. அது நடந்த சில நிமிடங்கள்ல அந்த கட்டிடம் இடிக்கப்படுகிறது. இது படத்துடைய காட்சி அல்ல. நம்ம ஹீரோ வந்து காப்பாத்துறதுக்காங்க. நம்ம நம்புற ஹீரோலாம் இருக்கோமே, அவனுங்க வந்து காப்பாத்துருவாங்களா? ஒரு பெரிய ஹீரோ ஒன்றரை கோடி டேக்ஸ் கட்டலையா? சரி விடுங்க, நமக்கு எதுக்கு அந்த பலா? சொல்லாம போக முடியல, நான் சொல்லாம இருக்கவும் முடியாது. ஏன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நேற்று ஒரு நண்பர் டெல்லிக்கு போயிட்டு வந்தாரு. ஹசரத் இது சொர்க்கம் ஹசரத், எது தமிழ்நாடு சொர்க்கம் ஹசரத்ன்றாரு. जाओ मुजाहिदीन आप लोग बिहार की तरफ जाओ, झारखंड की तरफ जाओ, एक हफ्ता जिंदगी गुजार कर देखो यूपी में மாமு பேட்டியா ஹை. நான் மிரட்டுறேன்னு நினைக்காதீங்க. மொட்டை அடிச்சுட்டு உம்ரா பண்ணிட்டு வந்த மாதிரியே உட்காந்துருப்பான் ஒருத்தன் அங்கே சிஎம். வாழ்ந்து தான் பாருங்களேன், உங்கள் வீரத்தெல்லாம் அங்கே காட்டி தான் பாருங்களேன். நான் உங்களுக்கு எதிராகவோ அவனுக்கு ஆதரவோ பேசலை. நம்முடைய நியமத்தை, அல்லாஹ் கொடுக்குற நியமத்தை நம்ம அழிச்சிக்க கூடாது. குறைகள் இருக்கலாம், எவ்வளவோ குறைகள் யார்கிட்ட இல்லை. சரி, தலைப்புக்கு வர, அந்த இடம் காசா. சில நிமிடங்கள் அந்த கட்டடம் இடிக்கப்படுது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. வீடியோ என்கிட்ட இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு வீடியோ கிடையாது, பத்தாயிரம் வீடியோ நம்ம வச்சிருக்கோம், நம்ம நம்ம பார்த்துருக்கோம். அவங்களுக்காக அழுதோமா? அழுதோமா? எனக்கு வந்தா ரத்தம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. என் பிள்ளைக்கு வந்தா பிரச்சனை, மற்றவங்களுக்கு வந்தா என்னங்க சுயநலமான வாழ்க்கை. அப்ப ரசூல்லாவுடைய பரிந்துரை வேணாவா? ரசூல்லா நமக்கு நானாவா சொல்லுங்க, தாதாவா சொல்லுங்க? எந்த உறவு? ரசூல், இந்த உம்மத்துக்கான ரசூல், அவ்வளவுதானே. நமக்கே அவங்க ப- பரிந்துரைக்கணும். யார் அவங்களுடைய சுன்னத்தின்படி அமல் செய்வார்களோ பரிந்துரைப்பாங்க. இது அல்லாவால் கொடுக்கப்பட்ட ஒரு வாக்குறுதி, கொஞ்சம் புரிஞ்சிக்கணும். எனவே நான் சொல்லக்கூடிய நோக்கம், நபி கேட்குறாங்க ஏதாவது கேளுங்கன்னு.
அவர் என்ன கேட்கிறாருன்னா, ஆடு யா ரசூலல்லாஹ், ஆடு ஆடு ஷாத், ஆட்டு மந்தையே கொடுத்தாங்க ரசூலுல்லாஹ். இமாமா ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்காம இருக்கிறதுக்கு நம்மளாம் கஞ்ச பையனுங்க, கஞ்ச பையனுங்க. கையை கழுவிட்டு கூட தெளிக்க மாட்டோம், ஐயோ போயிருமே ஹீரோன்னு. அந்த மாதிரி ஒரு கருமித்தனமான வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். சுயநலத்துடைய உச்ச நிலையில இருக்கிறோம். எல்லா ஹாஃபிஸும் எல்லா ஆலிமும் என்ன உட்பட, நான் என்ன என் இனத்தை தான் சொல்ல முடியும், ஏன்னா மற்றவங்களுக்கு தான் பிரச்சனை. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ரசூலுல்லாஹ் ஆட்டு மந்தையை கொடுக்குறாங்க. வேற ஏதாவது வேணுமான்னு கேட்டாங்க. அவங்க கேட்டாங்க, ஒட்டக யார் ரசூலுல்லாஹ், ஒட்டகத்துடைய ஒரு கூட்டத்தை கொடுத்தாங்க. யார் ரசூலுல்லாஹ், இது ரெண்டையும் பாதுகாக்கிறதுக்கு வேட்டை நாய்களை கொடுங்கன்னாங்க. அதையும் கொடுத்தாங்க. நாயின்னு சொன்னோடனே எனக்கு எங்கெங்கேயோ போகுது. ஒரு புள்ளி விபரம் சொல்லுது, எட்டு மாதத்துல தமிழ்நாட்டில் எத்தனை ஒரு புள்ளி விபரம் செய்தியில வந்த செய்தி தான். எட்டு மாதத்துல மூணு லட்சத்தி அறுபதாயிரம் பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்களாம். யாரால? அந்த மாமுவால, நாய் மாமுவால. எனக்கு ரொம்ப அதுக்கு நெருக்கம். காலைல வரான் பாருங்க, தொப்பி இல்லாத வருவேன். எதுக்கு தெரியுமா? அது ஒரு காரணங்க. தொப்பியை பார்த்தா துரத்துதுங்க. தொப்பியை பார்த்து துரத்துதா, ஜுப்பாவை பார்த்து துரத்துதான்னு தெரில, இன்னும் நான் கண்டுபிடிக்கல. நீங்க என்ன கண்டுபிடிச்சு சொல்லுங்க. இல்லை என் வண்டியை பார்த்து துரத்துதா தெரியல, சத்தமே இல்லாத வண்டி. ஆ நான் தொப்பி இல்லாத வந்தால் கூட போலீஸ் பிடிக்க மாட்டான். பாவம் அப்பாவி போகிறான், அது போல. நான் ஹெல்மெட் போட்டதே கிடையாது என் வண்டிக்கு. எவ்வளோ? மூணு லட்சத்தி அறுபதாயிரம் பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அது என்ன நோய்? அது நோய்க்கு ஒரு பேர் ரேபிஸா? ஆ சரி, பிஸ்மில்லா. பக்கரா தெரியாது, எதுவும் தெரியாது. அல்ஹம்துலில்லாஹ், நல்ல தவறு இல்லை. அவங்க சொல்கிறவங்களையும் கலாச்சாரம் நினைச்சிடாதீங்க, அப்படி எடுத்துக்காதீங்க. உங்கள் தம்பின்னு நினச்சிங்க, வயசில் குறைவ நீங்கள் பெரியவங்களா இருந்தா, நான் பெரியவனா இருந்தா கிறுக்க பையன் கத்துறான்னு வச்சுக்கோங்க. ரேபிஸ் நோயால் இருபத்தி ரெண்டு பேர் இறந்துருக்காங்களாம். இதுக்கு பாதுகாவலர்கள் யார் தெரியுமா? நீங்க யாரை ஃபேன் நினைக்கிறீங்கன்னு இந்த ஃபேனு அவனுங்க தான் முத்த கொடுப்பானுங்க. அல்லாஹ் அக்பர். சரி விடுங்க. நபி அவர்களுடைய முகம் கொஞ்சம் மாறுச்சு. ஒரு ஆட்டு ஆடை கேட்கிறாரு, ஒட்டகத்தை கேட்கிறாரு, கேட்டதெல்லாம் கொடுத்துட்டாங்க ரசூலுல்லாஹ். உடனே இன்னொரு சஹாபி அழைச்சாங்க, ரபிஆ. அவர் முன்னாடி நபி அவர்கள் தாலீமுக்காக தாலீமுக்காக கேட்டாங்க, ரபியா உங்களுக்கு ஏதாவது வேணா என்கிட்ட கேளுங்கன்னாங்க ரசூலுல்லாஹ். அவங்க என்ன கேட்டாங்க தெரியுமா? அஸ் அலுல்லாஹ, நான் அல்லாஹ்ட்ட கேட்கிறேன் யா ரசூலுல்லாஹ், முராகபத்தக லில் ஜன்னதி, சொர்க்கத்துல உங்களோட இருக்கணும். எப்படி? சொர்க்கத்தில் தாங்களோட இருக்கணும். இது நான் அல்லாஹ்ட்ட கேட்கிறேன், அது மட்டும் எனக்கு கொடுங்க. இப்படி கேட்டிருக்குமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இது முடிஞ்சிடும் வாழ்க்கை. நாற்பத்தாறு வயசு போயிடுச்சுல்ல, இதுலயே உருண்டு உருண்டு ஆ போச்சா இல்லையா? எத்தனையோ டூ வீலரை மாற்றிட்டோம், இன்னும் மாற்ற போகிறோம். இன்னும் எத்தனை நாளைக்கு போயிருங்க. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், ஒவ்வொருத்தருடைய மௌத்தும் நமக்கு படிப்பினைங்க. ஒவ்வொருத்தருடைய மௌத்து. ஒருத்தர் ஜாதகத்தை நம்பினார், தவறாக எண்ணாதீங்க, என் பேச்சை தெளிவாக யதார்த்தமாக பாருங்க. ஜாதகத்தை நம்புறார் ஒருத்தர், நம்பாலும் சில பேர் நம்புறான், எட்டி பார்ப்பான் வெளியே போகலாமா வேணாமான்னு. பஜருக்கு வந்திருக்க மாட்டான். இப்போ ஷைத்தான் யாரு? இவன் தான் எட்டி பார்க்குறானே, பஜருக்கு வராத எட்டி பார்க்குறவன். பஜருக்கு வந்தவங்களை சொல்லலை, வீட்டில் தொழுதவங்களை சொல்லலை. कौन शैतान है? जो नमाज नहीं पढ़ता है वो शैतान है। ये देखता है कोई शैतान बाहर है, तेरे से बढ़कर कोई शैतान दुनिया में है ही नहीं। जो नमाजी नहीं है वो शैतान है। கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஜாதகத்தை நம்புறவன் ஒருத்தர் இருந்தான். அவன் ஜாதகத்துல ஒரு பேட்டி எடுக்கிறாங்க, என்னங்க நீங்க அரசியலுக்கு வர மாதிரி இருக்கீங்களே? ஆமா, என் ஜாதகத்துல போட்டிருக்குது நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு, ஐ மீன் என்னுடைய வயசு நாற்பத்தஞ்சு ஆன பிறகு சைலன்சர் வச்ச வண்டியில நான் போவேன், கலெக்டராவோ எம்பியாவோ எம்எல்ஏஆவோன்னு சொல்றாரு. யாரு அவர்? அவர் ஒரு பிரபல்யமான ஆள் தான். நாற்பத்தாறு ஆச்சு, அவர் நம்புறாரு. போனார் அவர் சைலன்சர் வச்ச வண்டியில நூத்தி எட்டுல போனார். மருத்துவமனை, ஜெம் மருத்துவமனை. நடந்தது ஒரு வாரத்துக்கு முன்னாடி. உடம்பெல்லாம் வேற மாதிரி இருக்கும், பத்தாள் அடிக்கிற மாதிரி. இது பேரே சொல்லிட்டு போயிரு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, மவுத் யாருடைய மவுத்தா இருந்தாலும் நமக்கு படிப்பினைங்க. அடுத்த ஜும்மா நமக்கு நசீபாகுமா சொல்லுங்க? அடுத்த தொழுகு நசீபாகுமா நமக்கு? வீட்டு விட்டு வந்திருக்கோம். காசால நசீப் இல்லைங்க. தொழுவைக்கு வந்தவங்க மறுபடியும் ஹயாத்தா போவாங்களா நம்பிக்கை இல்லை. சேஃப்டியான ஒரு இடம் இல்லை. எனவே அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியவர்கள் சொல்கிறே, நாம் அல்லாட்ட என்ன மாதிரி கேட்கணும்? பெரிய விஷயத்தை கேட்கணும், ஜன்னத்தை கேட்கணும், சொர்க்கத்துல ரசூலுல்லாவுடைய முராக்கபத்தை கேட்கணும்.
அதற்கு என்ன தேவை? நம்முடைய வாழ்க்கையில குஃப்ர் இருக்கக்கூடாது, ஷிர்க் இருக்கக்கூடாது. இந்த ஷிர்க்குக்கு சின்ன உதாரணம் சொல்றேன். ஷிர்க்குனா என்ன தெரியுமா? மனைவி போயிட்டு இருக்காங்க, கணவன் மனைவி. மனைவிட்ட கேட்குறாங்க இவர் யாருன்னு. அவங்க சொல்றாங்க இவரும் என்னுடைய கணவர். எப்படி? ஊமையா இருக்கக்கூடாது. இவரும் என்னுடைய கணவர். சரியான பதிலா? இவர் தான் என்னுடைய கணவர், இது சரியான பதில். இவரும் என்னுடைய கணவர் என்றால் என்ன அர்த்தம்? இன்னொருத்தர் இருக்கான், இல்லை இன்னும் பல பேர் இருக்காங்கன்னு அர்த்தம். இதுதான் ஷிர்கு. புரியலையோ? போன வாரம் அந்த அல்மாரி கதை சொன்னேன்னு அது நிறைய பேருக்கு புரியலன்னு நாங்க ஐயோ ஆபத்தான விஷயத்த சொல்லிட்டேன்னு. அதாவது அல்மாரியில ஒரு பிணம் இருந்துச்சான். அதை ஆய்வு செஞ்சு பார்த்தா அந்த பிணம் தான் குரான் ஷரீஃப். யாரா கொண்டதுன்னு பார்த்தா செல்போன். எப்ப பார்த்தாலும் கோமா ஸ்டைல் இருக்கிற மாதிரியே போயிட்டு இருக்கான். எங்க போறான்னு தெரிய மாட்டேங்குது. அம்பானி ஆயிட்டீங்களா, ஆக போறீங்களா? இதை வச்சுக்கிட்டு தேவைக்கு பயன்படுத்தலாங்க, நம்மளும் பயன்படுத்துறோம், இல்லைன்னு சொல்ல. நல்லதுக்கு பயன்படுத்தலாம், அது ஜாயிஸ் தான், மாற்று கருத்தே கிடையாது. இருபத்தி நாலு மணி நேரம்மா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எதுக்கு வந்திருக்கோம்? வக்ஃபு திருத்த சட்டத்துல இப்போ ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கான், நாலு பேரை வச்சுக்குங்க அந்நியர்கள்னு. தெரியுமா உங்களுக்கு? எத்தனை பேருக்கு தெரியுங்க? நாலு பேரை வச்சுக்குங்க, அதுக்கு மேல வேணாம். எப்படி? யார் நாலு பேரு? ராமசாமி, முனுசாமி, கிருஷ்ணமூர்த்தி, பிச்சைமுத்து, நாலு பேர். எதுல? வக்ஃபு சட்டத்துல. என்ன நோக்கம் தெரியுமா? எல்லா இடத்துலயும் அவன் ஆள் இருக்கான். நீதிமன்றத்திலிருந்து தாசில்தார் ஆபீஸ் வரைக்கும் யார் இருக்கான்? எலெக்ஷன் தேர்தல் அதிகாரி பூரா அவன் தான். அங்க என்ன நடந்துட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். எல்லா இடத்துலயும் அவன் இருக்கான். இதுல மட்டும் இல்லையேப்பா. நம்ம பாப்பா நாசம்னு ஒரு ஊருங்க, தமிழ்நாடு தானே. ஏதோ படத்துடைய பேர் மாதிரி தெரியுது, எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரியுதோ? சரி விடுங்க, யாருக்கோ தெரியுது. அந்த நாட்டு அந்த ஊர்ல ஒரு கோயில் ட்ரஸ்டி நம்ம பேர் வாய்ந்தவர். ஆனா முஸ்லீம் இல்லை, அவரு முஸ்லீம் இல்லை உண்மையிலேயே. ஆனா பேரை பார்த்தா யார் மாதிரி இருக்கு? பாய் மாதிரி இருக்குது. அதுக்கு இந்த இந்தியாவே குலுங்குச்சு, எப்படி ஒரு கோயிலுக்குள்ள ஒரு முஸ்லீம் வரலாம்? அப்ப முஸ்லீம் சொத்துக்களை நீ எப்படிடா வரலாம்? தீர்ப்பு கொடுத்துட்டு இருக்கான். எடுத்து பாருங்க. நான் பேசுனா எத்தனையோ விஷயத்தை பத்தி பேசணும், எதை தொட்டாலும் எனக்கு ஷாக் அடிக்குது.
எனக்கு பிரேக் அடிக்க வேண்டியதாக இருக்குது. நீங்கள் தவறாகவே எடுத்துக்கிட்டா இல்லை ஒரு சகோதரனாக எடுக்கணும், எதிரியானா சொல்லுங்க. சரி விடுங்க, நான் நிறைய விஷயம் பேசணும். எனவே ஷிர்க் இருக்கிறதே, இதுதான் ஷிர்க்குக்கு உதாரணம். இவர் யாருன்னு கேட்டால் மனைவி என்ன சொல்லணும்? என்னுடைய கணவர் சொல்லணும். இவரும் என் கணவர் என்றால் அதுக்கு பேர் என்ன? ஷிர்கு. அப்ப இன்னொருத்தனும் இருக்கான் இன்னொருத்தனும் இருக்கான் தானே அர்த்தம். இதுதான் அல்லாஹ் தான் எல்லாத்திற்கும். மகிழ்ச்சியில் பூரா हमें खुशी में पूरा अल्लाह को याद करेंगे नहीं भाई, तब कब याद करेंगे? तुम मरने के बाद क्या? கொஞ்சம் கேள்வி வருதா இல்லையா? பதர்ல தொழுதுருக்காங்க ரசூலுல்லாஹ். பதர்ல யுத்தத்துல தொழக்கூடிய தொழுகையுடைய முறையே வேற, புரியுதுங்களா? சொல்ல நேரம் முடிஞ்சிடும். ஒரு ஜமாத் தொழுவோம், இன்னொரு ஜமாத் சண்டை போடும். ஒரு ரக்கா தொழுத ஜமாத் போயிடும் சண்டை போட, சண்டை போடவங்க இன்னொரு ரக்கா தொழுவாங்க. விரிவா சொல்லணும், நேரம் இல்லை எனக்கு. நீங்களும் கேட்க போகிறதில்ல, ஃபோன் பண்ணி கேட்க போகிறதில்ல, அதோட முடிஞ்சு போச்சு. சலாம் கொடுத்தோன்னே ஹஸ்ரத்துக்கும் பள்ளிக்கும் தொடர்பு கிடையாது இல்லையா? அப்படிதான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரி ஷிர்கை விட்டு எல்லாத்துலேயும் அல்லாஹ் இருக்கிறான், எல்லாம் அல்லாஹ் பார்க்கறான். அதாவது இபாதத்துல அல்லாஹ்வை சேர்க்கக்கூடாது, நேர்ச்சையில அல்லாஹ்வை சேர்க்கக்கூடாது, சத்தியத்துல அல்லாஹ்வை சேர்க்க அல்லாஹ்வை தவிர வேற யாரையும் சேர்க்கக்கூடாது. தப்பா சொல்லிட்டு இருக்கணும். இபாதத்துல அல்லாஹ்வை தவிர வேற யாரையும் சேர்க்கக்கூடாது, புரியுதுங்களா? நேர்ச்சையில அல்லாஹ்வை தவிர நான் நேர்ச்சை செய்கிறேன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஷிர்காயிரும். ஜுபா அறுக்கிறோம் பாருங்க, முஹம்மதுர் ரசூலுல்லாஹ், அது ஹராம். அது அங்க அல்லாஹ் அக்பர் தான், பிஸ்மில்லா அல்லாஹ் அக்பர் தான். புரியுதுங்களா? இபாதத்துல, நேர்ச்சையில, சத்தியத்துல, சஜிதால. எப்படி சஜிதால ரசூலுல்லாஹ் மேராஜுக்கு போறாங்க. அங்க யாருடைய காலடி சத்தத்தை கேட்கறாங்க? பிலால் ரலியல்லாஹு தஆலாவுடைய காலடி சத்தத்தை கேட்டாங்க. பிலால் கூட போனாங்களா? இல்லவே இல்லை. ரசூலுல்லாஹ்க்கு ஆச்சரியம், யாருமே இல்லாத இடத்துல உங்களுடைய காலடி சத்தத்தை கேட்டனே, உணர்ந்தனே. யா பிலால், என்ன அமல் செய்றீங்க? ரசூலுல்லாஹ் கேட்கறாங்க, என்ன அமல் செய்றீங்க? தலப்பா கெட்டிட்டா பெரிய ஹஸ்ரத் நம்ம நினைக்கிறோம். ரசூலுல்லாஹ் ச படுக்கர் கோய் ஹஸ்ரத் துனியா மே ஹை நஹி. நல்லா புரிஞ்சுக்குங்க, ரசூலுல்லாஹ் விட பெரிய ஹாஜியோ, பெரிய ஹஸ்ரத்தோ, பெரிய தாயியோ, பெரிய அமீரோ எவருமே கிடையாது. அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு முன்னாடி ரசூலுக்கு மேல அல்லாஹ் தான் இருக்கிறான். அவங்க கேட்குறாங்க, என்ன அமல் செஞ்சீங்க சொல்லுங்கன்றாங்க. யார சொல்ல ஒண்ணும் இல்லை, ஒது செய்யும் போதெல்லாம் தஹியத்துல் உது தொழுக ரெண்டு ரக்கா தொழுதுக்குவேன்.
பிலால் ரலியல்லாஹு தஆலாவுடைய பழக்கம் என்ன தெரியுமா? ஒவ்வொரு தொழுகையிலையும் பாங்கு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் போய் அழைப்பாங்க, பார்த்துக்கிட்டே இருப்பாங்க ரசூலுல்லாஹ் வராங்களான்னு. நேரம் நெருங்குச்சுன்னா போய் அழைக்க போயிடுவாங்க. அப்படி ஃபஜர்ல போய் அழைக்க போறாங்க. ஃபஜருடைய பாங்குல ஃபஜருடைய பாங்குல ஏதாவது மாற்றம் இருக்குதா? நீ சொல்லாம இருந்தா மாட்டியிருப்பாங்களே எத்தனையோ பேர். சரி, அல்ஹம்துலில்லாஹ், இதை கூட தெரியாது இருக்காங்க ஜி. நான் அவங்களை க கேவலப்படுத்தலை, தெரிஞ்சுக்கணும்னு சொல்கிறேன். ஏன் தெரியுமா? நான் ஒரு தடவை நான் ஒரு தடவைன்னு சொன்னால் நான் பெரிய இவெல்லாம் கிடையாது. ஃபஜர்ல பாங்கு சொல்ல சொன்னாங்க, ஹயால் அஸ்ஸலா ஹயால் அல் ஃபலா அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் லா இலாஹ இல்லல்லான்னு சொல்லிட்டேன். அந்த பள்ளியில் தராவிக்கு போயிருக்கேன், தராவி டெஸ்டிங்க்கு போயிருக்கேன். கிடைச்சிருக்குமா இடம்? அதில் நீங்கள் போங்க, நாங்கள் சொல்லி அனுப்பணும்னாங்க. என்னடா ஒன்றுமே கேட்கலையே, என்னடா இதுன்னு ஆச்சரியப்பட்டேன். ஏங்க என்னை பார்த்தா தராவிலாம் செஞ்சியில் தொழு வச்சிருக்கேங்க, கேட்டுங்க. பதினெட்டு வருஷம் தொழு வச்சிருக்கேன், அல்லாவோட கிண்டியில் தொழு வச்சிருக்கேன், கூடுவாஞ்சேரியில் பல வருஷம் தொழு வச்சிருக்கேன், செஞ்சி மீனம்பூரில் ஹாஜியாருடைய ஊரில் ரெண்டு வருஷம் தொடர்ச்சியாக தொழு வச்சிருக்கேன் மஸ்ஜித் ஆலியாவில். இந்த பள்ளி மோதனாருமா ஹயாத்தா இருக்காங்க. இமாமும் நான் இருக்கும்போது இருந்த இமாமும் ஹயாத்தா இருக்காங்க. அதுக்கு பிறகு வந்த வாலிப பையன், சின்ன பையன், நான் தராவி தொழு வைக்கும்போது சின்ன பையன், பெரிய ஆலிம் ஆயிட்டார், முஃப்தி ஆயிட்டார். அவர் சமீபத்தில் ஜும்மா தொழு வச்சுட்டாரு. தொழுவ தொழுகையிலே இருந்துட்டாரோ ஹொத்பால, பயம் இல்லையா? என்ன எல்லாரும் என்னையே பாக்குறீங்க? அப்படி போயிட்டேன்னு சொன்னா நான் பேசுறதுல தப்பா இருந்தா மன்னிச்சுக்குங்க, ஏற்கனவே பேசியிருக்கல அது சொல்றேன், புரிஞ்சுங்களா? எனவே சொல்லக்கூடிய நோக்கம், அந்த பள்ளியாசலுக்கு வேலை கிடைக்கல, ஹிதுமத் கிடைக்கல. ஏன் எதை விட்டுட்டேனா? அஸ்ஸலாத்து. இது யார் கொண்டு வந்தாங்க தெரியுமா? அஸ்ஸலாத்து ஹைரு மினன் நௌம். யாரும் கிடையாது, பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. ரசூலுல்லாஹ் ஒரு ஃபஜருக்கு வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. ஏன்னா ரசூலுல்லாஹ்வுடைய பழக்கம் என்ன தெரியுமா? தஹஜுத்க்கு எந்திரிச்சிருவாங்க, நம்மள மாதிரி கிடையாது. ஆ தஹஜுத்க்கு எந்திரிச்சிருவாங்க, தஹஜுத் விடவே மாட்டாங்க ரசூலுல்லாஹ். இன்னைக்கு கூட பல நல்லடியார்கள் அப்படி இருக்காங்க. தஹஜுத் தொழுது முடிச்ச உடனே லைட்டா படுப்பாங்க. ரசூலுல்லாஹ் வர்றதுக்கு லேட் ஆயிருச்சு. லேட் ஆன உடனே வாசல்ல நின்று பிலால் சொல்றாங்க, அஸ்ஸலாத்து ஹைரும் மினன் நௌம் யா ரசூலல்லாஹ். யாரை பார்த்து சொல்றாங்க? ரசூலுல்லாஹை பார்த்து தூக்கத்தை விட தொழுகை மேலானது யா ரசூலுல்லாஹ்னு சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் முழிச்சிட்டாங்க. முழிச்சிட்டு ஓடி வந்தாங்க, தொழு வச்சுட்டாங்க. பிலால் என்ன சொன்னீங்க? அஸ்ஸலாத்து ஹைரும் மினன் நௌம் சொன்னேன், இதை சேர்த்துக்குங்கன்னாங்க. அதை தான் நம்ம சேர்த்துட்டு இருக்கோம்.
ரெண்டாவது ஷீன் இருக்குல்ல, ஷீன் சொல்லிக்கிட்டே போகணும், நிறைய நேரம் போகும் போது பாருங்க. ஷீன் வராது யாருக்கு? பிலால் ரலியல்லாஹு தஆலாவுக்கு ஷீன் வராது. ஷீன் வராட்டினா அஷ்ஹது சொல்ல மாட்டாங்க, அஸ்ஹதுன்னு சொல்லுவாங்க. கரெக்டா தொழு வச்சாலே நம்மளை கொன்றுவானுங்க இல்லையா? ஆ, ஏன் இப்படி இப்படி ஆடுறாருன்னு என்ன வேணும், அதெல்லாம் நமக்கு நடக்குது, எல்லாருக்கும் நடக்கிறது தான் அது. நீங்க ஏன் கேட்குறீங்க? சிஎம்மா இருந்தெல்லாம், பிஎம்மா இருந்தெல்லாம், கவர்னரா, ஏன் பா என்ன கேட்டால் பாலஸ்தீன்ல இருந்தா கூட ஷஹீதாயிரலாங்க. அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். பா வச்ச ஆப்புல அது நான் இறக்குற வரைக்கும் அது போகாது போல இருக்கு அந்த காயெல்லாம். சரி விடுங்க. அந்த மாதிரி அங்கேயும் சில பேர் முனாஃபிக்கீன்கள் இருந்தாங்க. வார்த்தை சரியா வரல, தஜ்வீத் பரபர் नहीं, तरतील बराबर नहीं, तकवा नहीं है उसकी परवाह नहीं, नमाज नहीं है उसकी परवाह नहीं, जिंदगी में हराम घुस को खेलता है उसकी परवाह नहीं। कहा गया है तजवीद बराबर नहीं ना, அதாவது வார்த்தை வரலையே யாருக்கு? பிலால் ரலியல்லாஹு தஆலானுக்கு ஷீன் வரலையா? சில முனாஃபிகீன்கள் சொன்னாங்க. ரசூலுல்லாவுடைய முகம் மாறுச்சு. ஏன்னா ரசூலுல்லாவுக்கு தெரியும் யார் யாருடைய அந்தஸ்து என்னன்னு யாருக்கு தெரியும்? வஹீன் மூலமாக ரசூலுல்லாவுக்கு தெரியும். எனவே ரசூலுல்லா என்ன சொன்னாங்க, இப்ப என்ன செய்யறது, மக்ரிப்ல வேற ஆளை சொல்லிடலாமா? சரி சொல்லிடலாம், அதான் உங்க விருப்பம், செய்யுங்க அப்படின்னு போயிட்டாங்க. மக்ரிப் வரலங்க. என்ன வரல? சூரியன் மறையல, அப்படியே நிக்குது. நேரம் போக போக சூரியன் அப்படியே நிக்குது. செல்போன்ல பார்த்த காலம் கிடையாது அது. எந்த காலம்? சூரியனை பார்த்து அவங்க தொழுதோம் காலம். சூரியன் அப்படியே சூரியனை வச்சுட்டு தொழுலாமா மகரிபு? ஓ, அதுவே தெரியாதுல்ல. சரி தெரியும் தெரியும், சரி தப்பா சொல்லிட்டு நினைக்காதீங்க. இப்போ நிறைய சஹாபாக்கள் ஓடி வந்து, யா ரசூலல்லாஹ் சூரியன் மறைய மாட்டேங்குது. பிலால் அவங்க போய் சொல்ல நிக்க சொல்லுங்க, சூரியன் மறையும். பிலால் போய் அல்லான்றாங்க, சூரியன் மறையுது. இது ஹதீஸுங்க, சம்பவங்க. அல்லாஹ் को पसंद है तो दूसरों को पसंद है तो क्या, नहीं रहे तो क्या. அவனே கிடைச்சா வேற ஒருத்தர் கிடைச்சா என்ன, கிடைக்காட்டி என்னங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சஜதா அவனுக்காக மட்டும் செய்யணும். யாருக்காக மட்டும்? அல்லாவுக்காக மட்டும் செய்யணும். கடைசியா ஒரு விஷயத்தை சொல்லி என்னுடைய உரையை முடிக்கின்றேன்.
அபூபக்கர் பாக்கில்லான்னு ஒருத்தர் பெரிய இறை நேசர் இருந்தார் அரபுல. அவர் எங்க போனாலும் எந்த இடத்துலையும் யதார்த்தமாக இருப்பார், அல்லாவுக்காகவே வாழ்ந்தவர். ஒரு பெரிய அரசர்கிட்ட போறாரு, என்னவாக தூதராக போறாரு. அவன் அரச, அந்த நாட்டு அரச அந்நிய மாற்று நபர். அவன் பழக்கம் என்னன்னா, அவன்கிட்ட வர்றவங்கெல்லாம் எப்படி வரணுமா? குனிஞ்சு வரணுமா? புரிஞ்சுங்களா? இவர் சொல்லிட்டாரு, அபூபக்கர் பாக்கில்லாம் குனியெல்லாம் மாட்டாரு. குனிய மாட்டானா, அவ்வளோ பெரிய ஆளா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாரு, பெரிய பெரிய கதவெல்லாம் மூடிட்டாங்க. நவம்பள்ளிலே பெரிய பெரிய கதவெல்லாம் இருந்துச்சு தெரியுமா? நல்லா மோதிரார் ஹைட்டுக்கு இருந்துச்சு நான் வந்த புதுசுல. அந்த மாதிரி எல்லாம் பெரிய பெரிய கதவு மூடியாச்சு. மூடின பிறகு என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னா, நீங்க பார்த்துருப்பீங்க அந்த காலத்து வீட்டுலலாம் சின்ன சின்ன கதவு கூட இருக்கும், பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி ஒரு கதவை திறந்து வச்சுட்டாரு. என்ன அர்த்தம்? நீ இதுக்குள்ளே தானே வரணும், எப்படி குனிஞ்சு தானே வருவ, அதுவே நான் மரியாதையாக எடுத்துக்கிறேன்னாரு. இவர் வந்து பார்க்குறாரு, எல்லா கதவும் மூடி இருக்கு. அரண்மனை கதவுலாம் எப்படி இருக்கும்? ஹைட்டாக இருக்கும். சில கதவு சின்னதாக ஷார்ட்டாக இருக்கும், தப்பிச்சு ஓடுறதுக்கெல்லாம். யாஜூஜ் மாஜூஜ் ஓடின மாதிரி ஒரு கதவுலாம் வச்சுருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா பழைய வீட்டில்? அந்த மாதிரி இவர் பார்த்தாரு, எல்லா கதவும் மூடி இருக்குது, இந்த கதவும் திறந்து வச்சிருக்கானே அப்படின்னவொடனே இவர் புரிஞ்சுக்கிட்டார். யாரு? அபூபக்கர் பாக்கில்லா. இப்படியா செய்யற, இப்படி குனிஞ்சு போனா தானே உனக்கு மரியாதை. என்னங்க நானா செஞ்சா காட்ட முடியும்? அவர் ஜும்மால சொல்லுவீங்க, அவர் எங்கங்க பயான் பண்றாரு, நடிச்சுக்கிட்டு இருக்காருங்க, கை கால் ஆடிக்கிட்டு இருந்தீங்க. இப்படிட்டாரு, இப்படி போறாரு, எப்படி இருக்கும்? இதாண்டா உனக்கு மரியாதைன்னாரு. இந்த சஜ்தா தலை இருக்குது, ரப்புக்கு மட்டும்தான்டா குடியும்னாரு. எனவே நாம் அல்லாட்ட என்ன கேட்கணும் தெரியுமா? ஷிர்கை விட்டு, குஃப்ரை விட்டு, பிதாத்தை விட்டு, அல்லாஹ் தான் எல்லாம். இதை நீங்க ஓதிக்கிட்டே இருங்களேன், ஹெச்ஆரா இருக்கட்டும், அவனுக்கு மேல அப்பனா இருக்கட்டும், ஒன்றும் உங்களை முடியாது. புரியுதுங்களா? நெத்தனியா இருக்கட்டும், நெத்தனியோட பாபா இருந்த நம்ம அபூஜஹலை பார்த்தவங்க, நெத்தனியா அபூஜஹலுக்கு முன்னாடி ஒண்ணுமே கிடையாது. நம்ம அவங்க பேர்லாம் வேணாம், எதுக்கு, இவங்கெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. புரிஞ்சுங்களா? எனவே எப்பவுமே அல்லாஹ்வுக்காக வாழணும். அல்லாஹ்ட்ட கேட்கக்கூடிய விஷயங்கள் என்னவா இருக்குது? ஷிர்க் இல்லாமல், குஃப்ர் இல்லாமல் சுருக்கத்தை கேட்க வேண்டும். அல்லாஹு தஆலா அப்படிப்பட்ட ஒரு தூய வாழ்க்கை நசீபாக்கி தருவானாக. ஆமீன். வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். தொழுகின்றவர்கள் தொழுது கொள்ளலாம்.